அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முக்கியமானவர். கரூர் சட்டமன்ற தொகுதியில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தனி செல்வாக்கு மிக்கவர். ஜெயலலிதா அவர்கள் மீது நன்மதிப்பும் மரியாதையும் பெற்று இருந்தவர். ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு அதிமுகவை வழிநடத்த நல்ல தலைமை வேண்டும் என்று அனைவரும் கருதியதில் அனைவரும் சசிகலா அம்மையாரை சந்தித்து அவர்தான் பொதுச் செயலராக வர வேண்டும் என்று கெஞ்சியவர்களில் இவரும் ஒருவர். அந்த காலகட்டத்தில் சசிகலா அம்மையாரின் தீவிர ஆதரவாளராக செயல்பட்டவர். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் அமைச்சர் MR விஜயபாஸ்கர் அவர்களின் வரலாறை காணலாம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் அமைச்சர் கரூர் MR விஜயபாஸ்கர் அவர்கள் கரூரில் உள்ள வடிவேல் நகரில் குடும்பத்துடன் வசித்து வருகின்றார். பட்ட படிப்பு வரை படித்தவர். இவருடைய மனைவி பெயர் விஜயலட்சுமி. இவருக்கு அட்சய நிவேதா, அஸ்வர்தவர்ணிகா என்ற இரு மகள்கள் உள்ளனர். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த இவர் கரூர் பகுதிகளில் தீவிரமாக கட்சி பணி ஆற்றியவர். மாநாடுகளோ பொதுக்கூட்டமோ கட்சி பணியோ எதுவாக இருந்தாலும் ஜெயலலிதா அம்மையார் காலத்தில் மிகவும் துடிப்புடன் செயல்பட்டதனால் முக்கியமான பொறுப்புகளுக்கு உயர்த்தப்பட்டார். கரூர் பகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முக்கிய செல்வாக்கு மிக்கவர். 2004ஆம் ஆண்டு முதல் 2006ஆம் ஆண்டு வரை கரூர் பசுபதீஸ்வரர் கோவில் அறங்காவல் குழு தலைவராக பணியாற்றினார். இவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை மீது விசுவாசமும் நட்பும் கொண்டிருந்தார். கட்சியிலும் விசுவாசமாக இருந்ததன் காரணமாக 2016ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் இவருக்கு சீட்டு கொடுக்கப்பட்டு கரூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு மாபெரும் வெற்றி பெற்றார். வெற்றி பெற்றவுடன் ஜெயலலிதா அம்மையார் இவரை போக்குவரத்து துறை அமைச்சராக நியமித்தார். இவர் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த காலத்தில் போக்குவரத்து சம்பந்தமான பல நல்ல திட்டங்கள் கொண்டு வரப்பட்டன. ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் பல குழப்பங்களும் பிரச்சனையும் எழுந்தன. அப்போது கட்சியை யார் வழிநடத்துவது, முதலமைச்சராக யார் நீடிப்பது என்ற குழப்பங்கள் நிகழ்வட்ட அந்த காலத்தில் பல மூத்த Admk தலைவர்கள் போயஸ் கார்னலி சசிகலா அம்மையாரை சந்தித்து நீங்கள் தான் கட்சியை வழிநடத்த வேண்டும் என்று கெஞ்சினார்கள். எல்லோரும் வற்புறுத்தியதன் காரணமாக சசிகலா அம்மையார் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக நியமனம் செய்யப்பட்டார். அந்த காலகட்டத்தில் சசிகலா அம்மையார் பொதுச் செயலாளராக வருவதற்கு MR விஜயபாஸ்கரும் ஆதரவாளராக இருந்தார். அதேபோன்று சசிகலா அம்மையார் பொதுச் செயலாளராக ஆக்கப்பட்டார். பிறகு எம்ஜிஆர் காலத்திலும் ஜெயலலிதா அம்மையார் காலத்திலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கட்சியும் ஆட்சியும் ஒருவரிடமே இருந்ததாகவும் மீண்டும் அது ஒருவரிடமே இருக்க வேண்டும் என்று கூறி Opanneerselvam அவர்களிடம் இருந்த முதலமைச்சர் பதவியை அவர் ராஜினாமா செய்ய வேண்டியிருந்தது.
பிறகு சசிகலாவே முதலமைச்சராக இருப்பார் என்று ஒருமனதாக ஏற்கப்பட்டார்கள். அதில் MR விஜயபாஸ்கரும் சசிகலா அம்மையாரின் ஆதரவாளராக செயல்பட்டார். ஆனால் சசிகலா அம்மையார் முதலமைச்சராக பொறுப்பேற்பதில் காலதாமதம் ஏற்பட்டது. இந்த சூழ்நிலையில் ஜெயலலிதா அவர்கள் மீது இருந்த சொத்து குவிப்பு வழக்கு தீர்ப்பு வந்தது. அதனால் சசிகலா அம்மையாருக்கும் சிறை செல்ல வேண்டிய சூழ்நிலை வந்தது. அந்த காலத்தில் மேலும் அதிமுகவில் குழப்பங்களும் பிரச்சனைகளும் எழுந்தன. கட்சியை கட்டி காக்க ஒருவரே இருந்த நிலையில் அவரும் சிறை செல்ல வேண்டிய சூழல் இருந்தபோது அதிமுக ஆட்சி கவிழும் என்றும் அடுத்த முதலமைச்சர் யார் என்ற கேள்வியும் அதே ஒன்று எம்எல்ஏக்கள் சிதறுவார்கள் என்ற நிலைமை ஏற்பட்டது. இந்த சூழ்நிலையில்தான் Opanneerselvam அவர்கள் தர்ம யுத்தம் என்ற பெயரில் சசிகலா அம்மையாருக்கு எதிராக யுத்தம் செய்ய ஆரம்பித்தார். இது மேலும் அதிமுகவில் குழப்பத்தை ஏற்படுத்தியது. இந்த காலகட்டத்திலும் MR விஜயபாஸ்கர் அவர்கள் சசிகலா அம்மையாரின் ஆதரவாளராகத்தான் இருந்தார். அதன் பிறகு சசிகலா அம்மையார் தலையிட்டு கூவத்தூரில் அனைத்து எம்எல்ஏக்களையும் ஒருங்கிணைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை சிறைக்கு செல்வதற்கு முன் நிர்ணயித்து செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்து களத்தில் குதித்தார். அப்போது யாரு என்றே தெரியாத Edapadi palanisami அவர்களை முதலமைச்சர் என அறிவித்தார். அதற்கு முன்பு திரு Edapadi palanisami என்பவர் யார் என்று அதிமுக நிர்வாகிகளுக்கே தெரியாது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கும் தெரியாது, மக்களுக்கும் தெரியாது. சசிகலா அம்மையார் இவர்தான் முதலமைச்சர் என்று அறிவித்த உடன் தான் Edapadi palanisami என்றால் யார் என்று தெரியும். அந்த சூழ்நிலையில் MR விஜயபாஸ்கர் போன்றவர்கள் சசிகலா அம்மையாருக்கு ஆதரவாக செயல்பட்டனர். ஆட்சி Edapadi palanisami அவரிடம் ஒப்படைக்கப்பட்டு கட்சி TTV dhinakaran அவர்கள் துணை பொதுச்செயலாளர் ஆக்கப்பட்டு அவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இவற்றுக்கெல்லாம் MR விஜயபாஸ்கர் போன்றவர்கள் முழு மனதாக ஆதரவாளராக இருந்தார்கள். பிறகு குறுகிய நாட்களிலேயே ஜெயலலிதா அம்மையார் இறந்த சட்டமன்ற தொகுதியான RK நகர் தொகுதி தேர்தல் வந்தது. இதில் Opanneerselvam அவர்கள் தர்மயுத்தத்தின் காரணமாக பிரிந்ததால் இரட்டை இலை முடக்கப்பட்டது. இந்த சூழலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் TTV dhinakaran அணியின் சார்பாக TTV dhinakaran அவர்கள் RK நகர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டார். அப்போது அவருக்கு தொப்பி சின்னம் வழங்கப்பட்டது. Opanneerselvam ஆதரவாளருக்கு இரட்டை மின்கம்பம் சின்னம் வழங்கப்பட்டது. இதில் யார் அதிமுகவின் ஆளுமை என நிரூபிப்பார்கள் என்ற கடுமையான எதிர்பார்ப்பு ஏற்பட்டது. அதில் பண பரிவர்த்தனையின் காரணமாக இடைத்தேர்தல் நிறுத்தப்பட்டது. இதற்கு இடையில் திரு TTV dhinakaran, Edapadi palanisami போன்றோருக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. இந்த காலகட்டத்தில் சசிகலா அம்மையார் பேனர் அதிமுக அலுவலகத்திலிருந்து நீக்கப்பட்டது. TTV தினகரனை கட்சியை விட்டு நீக்கினார்கள். சசிகலா அம்மையாரை நீக்கினார்கள். இது போன்ற பல குழப்பங்கள் ஏற்பட்ட நிலையில் சசிகலா அம்மையாரின் தீவிர ஆதரவாளராக இருந்த MR விஜயபாஸ்கர் அவர்கள் Edapadi palanisami ஆதரவாளராக மாறினார்.
இந்த காலகட்டத்தில் ஆட்சிக்கும் கட்சிக்கும் எந்த சம்பந்தமில்லை என TTV dhinakaran அறிவித்தார். இது மேலும் சிக்கல்களை உருவாக்கியது அதிமுகவில். அதன் பிறகு மீண்டும் ஆர்கே நகர் தேர்தல் அறிவிக்கப்பட்டது. இந்த சூழலில் திரு OPS அவர்களும் EPS அவர்களையும் மத்திய அரசு இணைத்து வைத்து அவர்களை Edapadi palanisami முதலமைச்சராகவும், Opanneerselvam அவர்கள் துணை முதலமைச்சராகவும், Opanneerselvam அவர்கள் ஒருங்கிணைப்பாளராகவும், Edapadi palanisami அவர்கள் இணை ஒருங்கிணைப்பாளராகவும் ஏற்றுக்கொண்டு ஆட்சியை நடத்தினார்கள். அப்போது MR விஜயபாஸ்கர் அவர்கள் இரட்டை தலைமைக்கு ஏற்றுக்கொண்டு ஆதரவுகளை தெரிவித்தார். கட்சி Opanneerselvam, Edapadi palanisami என இணைந்ததால் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னம் கொடுக்கப்பட்டது. ஆர்கே நகர் தொகுதியில் TTV dhinakaran அவர்கள் குக்கர் சின்னத்தில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்டார். மாபெரும் எதிர்பார்ப்புகள் இடையில் யார் அதிமுகவின் தலைமை ஆளுமை என்பதை நிரூபிக்க வேண்டிய சூழல் ஆர்கே நகர் தேர்தலில் இருந்தது. காரணம், ஜெயலலிதா அம்மையார் போட்டியிட்ட தொகுதி. இந்த சூழலில் மதுசூதனன் அதிமுக சார்பாகவும் TTV dhinakaran cooker சின்னத்தில் சுயேட்சை வேட்பாளராகவும் போட்டியிட்டனர். திமுகவும் களத்தில் இறங்கியது. அதேபோல் பிஜேபி போன்ற நாம் தமிழர் போன்ற கட்சிகளும் களத்தில் இறங்கின. பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு இடையில் அப்போதெல்லாம் MR விஜயபாஸ்கர் அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கும் OPSக்கும் ஆதரவாக செயல்பட்டார். இந்த சூழ்நிலையில் தனி மரமான 18 எம்எல்ஏக்கள் ஆதரவோடு TTV dhinakaran தேர்தலில் களம் கண்டார். தேர்தல் முடிவு வேறு விதமாக இருந்தது. TTV dhinakaran அவர்கள் இரட்டை இலையை தோற்கடித்து மாபெரும் வெற்றி பெற்றார். இரட்டை இலை படுதோல்வி அடைந்தது. திமுக டெபாசிட் இழந்தது. தன்னை ஒரு ஆளுமை மிக்க தலைவராக ஆர்கே நகரில் நிரூபித்தார் தினகரன். அன்றிலிருந்து அதிமுகவுக்கு பல பிரச்சனைகள் எழ ஆரம்பித்தன. பிறகு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற தனி கட்சியை ஆரம்பித்தார். அதிலிருந்து இன்று வரை தொடர்ந்து 10 தேர்தல்களில் அதிமுக வெற்றி பெற முடியவில்லை. Edapadi palanisami தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் படுதோல்வியை சந்தித்து 40% வாக்கு வங்கி வைத்திருந்த கட்சி இன்று வெறும் 20%க்கு பாதிக்கு பாதியாக குறைந்தது. 10 தேர்தலில் மாபெரும் தோல்வியை சந்தித்தது. அதற்கு காரணம், அந்த கட்சி வெற்றி பெறக்கூடிய 5% 6% வாக்கு வங்கியை TTV dhinakaran வைத்திருப்பதால் எந்த தேர்தலிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற வாய்ப்பில்லாமல் போனது. அப்போதும் இவர்கள் எல்லாம் அறிந்தும் MR விஜயபாஸ்கர் போன்றவர்கள் Edapadi palanisami ஆதரவாகவே இன்றும் இருக்கின்றனர். இதற்கிடையில் Opanneerselvam அவர்களையும் கட்சியை விட்டு நீக்கினார். இது பெரும் அதிருப்தியை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தின் இரட்டை இலை வாக்குகளை பாதித்தது. ஏனென்றால் அதிமுகவின் முக்கியமான முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தின் தலைவர்களாக பார்க்கப்பட்ட சசிகலா அம்மையார், TTV dhinakaran, Opanneerselvam போன்ற முக்கிய தலைவர்களை கட்சியை விட்டு நீக்கியது அந்த முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்துக்கு பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. அதிமுகவின் அதிக வாக்கு வங்கி உள்ள சமுதாயமாக இருந்த முக்குலத்தோர் தேவர் சமுதாயம் அதிமுகவுக்கு வாக்களிப்பதை நிறுத்திவிட்டதால் பல தேர்தல்களில் தோற்றாலும் கடைசியாக நடைபெற்ற 2024 பாராளுமன்ற தேர்தலில் படுமோசமான தோல்வியை அதிமுக சந்தித்தது. 7 தொகுதிகளில் டெபாசிட் இழந்தது. 12 தொகுதியில் மூன்றாம் இடம் தள்ளப்பட்டது. நாம் தமிழர் கட்சிக்கும் தாண்டி நான்காவது இடத்துக்கும் சில தொகுதியில் அதிமுக வந்தது. இவ்வளவு படு மோசமான சூழ்நிலையில் அதிமுக தள்ளப்பட்டது. அதற்கு காரணம் முக்குலத்தோர் தேவர் சமுதாய தலைவர்களை அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கியது என்று கூறப்பட்டது. இதனால் தென் மாவட்டம் முழுவதும் அதிமுக வெற்றி பெற வாய்ப்பில்லாத சூழல் இப்போதும் ஏற்பட்டுள்ளது. திருச்சி முதல் கன்னியாகுமரி வரை அதிமுக தலைநிமிர வாய்ப்பில்லை. இதையெல்லாம் அறிந்த பிறகும் MR விஜயபாஸ்கர் போன்ற முன்னாள் அமைச்சர்கள் மௌனமாக இருப்பது அதிமுக தொண்டர்களிடையே பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தி உள்ளது. அதே நேரம் முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் SP Velumani, Thangamani, CV Shanmugam, KP Anbazhagan, Natham Viswanathan, ஐயா செங்கோட்டையன் போன்றவர்கள் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்றும் அப்போதுதான் வெற்றி பெற வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்ததாக கூறப்பட்டது உள்ளது. இவ்வாறு கட்சி இணைப்பை பற்றி சிலர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் MR விஜயபாஸ்கர் போன்ற முன்னாள் அமைச்சர்கள் அது பற்றி இன்னும் பேசாத நிலையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் எதிர்காலம் கேள்விக்குறியாக உள்ளது. இந்த சூழ்நிலையில் நில அபகரிப்பு வழக்கில் MR விஜயபாஸ்கர் அவர்கள் கைது செய்யப்பட்டார். பிறகு ஜாமீனில் வெளியில் வந்தார். இதுவும் பெரும் குழப்பத்தை அந்த கட்சியில் ஏற்படுத்தி உள்ளது. இந்த சூழ்நிலையில் கட்சி இணைய வேண்டும், அப்போதுதான் வெற்றி பெற வேண்டும் என்றும் அதிமுக தொண்டர்களும் முக்கிய அரசியல் விமர்சகர்களும் கூறி வரும் நிலையில் Edapadi palanisami அவர்கள் அதற்கு மறுப்பு தெரிவிப்பதாக கூறி வருகிறது. இவ்வாறு மீண்டும் 2026 தேர்தலில் சசிகலா அம்மையார், TTV dhinakaran, OPS மற்றும் பிரிந்து போன பல அதிமுக காரர்களை ஒன்றிணைத்து தேர்தலை Edapadi palanisami சந்திக்காவிட்டால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முழுமையாக வாக்கு வங்கியை இழந்து கட்சி அங்கீகாரத்தையும் இரட்டை இலை சின்னத்தையும் தேர்தல் ஆணையம் மூலம் இழக்கும் என்ற சூழலும் இப்போது கணிக்கப்பட்டுள்ளது. இதனால் MR விஜயபாஸ்கர் போன்ற முன்னாள் அமைச்சர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நலன் கருதி அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற குரலை எழுப்ப வேண்டிய சூழல் இப்போது ஏற்பட்டு உள்ளது. அதைத்தான் அதிமுக தொண்டர்களும் எதிர்பார்க்கிறார்கள். இவ்வளவு ஆண்டுகள் அதிமுகவில் பதவி வகித்த இவர்கள் அந்த கட்சி நன்றாக இருக்க வேண்டும் என்று கருதினால் சசிகலா அம்மையார், TTV dhinakaran, OPS மற்றும் பிரிந்து சென்ற அதிமுக அனைவரும் Edapadi palanisami போன்றவர்கள் எல்லோரும் ஒருங்கிணைந்து தேர்தலை சந்திக்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இதுவே MR விஜயபாஸ்கர் போன்ற அமைச்சர்கள் ஜெயலலிதா அம்மையாருக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் செய்யும் நன்றி கடனாக இருக்கும் என கூறப்படுகின்றன. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.